அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, கையில் சாப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, உருண்டையாக சோறு, உருண்டைச்சோறு, உண்டை கட்டிம்பாங்கள்ல, உண்டை கட்டி உண்டை கட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது சில பேர்த்த உண்டை கட்டி பரம்பரம்பாங்க, சில பேர் க கோயிலில் உண்டை கட்டி வாங்கி தின்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய முள்ளுடைய பொருள் என்னன்னாக்கா, அந்த காலத்தில் அரச பரம்பரையில் அரசர் சாப்பிடுவதற்கு முன்னால் உண்டு காட்டுவதற்காக ஒரு பரம்பரையாக வச்சுருந்தாங்க. அவங்க வழி வழியாக அந்த அரசருக்கு வே- வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அரசர் சாப்பிடுவதற்கு முன்னால் இவங்க அந்த சாப்பாட்டை உண்டு காட்டணும். அதில் விஷம் இல்லை, கொடிய நஞ்சு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் அரசர் சாப்பிடுவார். அதெல்லாம் உண்டு காட்டி அப்படிங்கிறோட பொருள் தான் மருவி உண்டை கட்டி உண்டை கட்டின்னு ஆகிப்போச்சு. அது ஒரு கேவலமான சொல்லாக ஆகிப்போச்சு. ஆனால் உண்மையிலேயே மிகவும் போற்றத்தக்க தொழிலாக தான் அவங்க இருந்தாங்க. ஒரு அரசரையே காப்பாற்றுறதுக்காக உண்டு காட்டி உணவில் நஞ்சு இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அரசர் சாப்பிடுவார். அந்த அரசருக்காக தன்னுடைய உயிரையே துச்சமாக மதித்து உண்டு காட்டினாங்க. எனவே நம்ம அப்படி இருக்கிறவங்கள தூற்றாமல் போற்றுவோம். நம்மளுடைய சேனலில் அப்பப்போ இது போன்ற பொன்மொழிகள், பழமொழிகள், அதுக்குரிய அர்த்தங்கள் நம்ம சொல்கிறோம். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.